வீட்டை விட்டு துரத்திய மனைவி ஆர்த்தி, ஜெயம் ரவி காவல் நிலையத்தில் கொடுத்த பரபரப்பு புகார். ஜெயம் ரவி ஆர்த்தி விவாகரத்து விவகாரம் ஒரு புறக பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில், ஜெயம் ரவி நீலாங்கரையில் உள்ள காவல் நிலையத்தில் மனைவி மீது போலீசில் புகார் கொடுத்துள்ளதாக ஒரு தகவல்கள் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் ஜெயம் ரவி கடந்த வாரம் தன்னுடைய மனைவியுடனான விவாகரத்து குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டு அதிர்ச்சி சம்பவத்தை ஏற்படுத்தினார். கோலிவுட் திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏற்கனவே தனுஷ், ஐஸ்வர்யா, ஜி we Prakash, Saindhavi ஜோடி ஆகியோரின் விவாகரத்து அதிர்ச்சியிலிருந்தே இன்னும் கோலிவுட் திரையுலக ரசிகர்கள் மீளாத நிலையில் ஆர்த்தி ஜெயம் ரவி ஜோடியும் இந்த லிஸ்டில் இணைந்துள்ளனர். திருமணம் ஆனதிலிருந்து தினந்தோறும் சண்டை போட்டுக்கொள்ளும் கணவன் மனைவி கூட விவாகரத்து பெற்று பிரிய வேண்டும் என நினைப்பதில்லை. காரணம் அவர்களின் குழந்தைகள் தான். ஆனால் ஆர்த்தி ஜெயம் ரவி ஜோடிக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் இருக்கும் நிலையில் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பது மற்றொரு பக்கம் ரசிகர்களின் மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. அதேபோல் கடந்த ஆண்டு ஜெயம் ரவி திரையுலகில் அடியெடுத்து வைத்து இருபது ஆண்டுகள் நிறைவடைந்ததை பிரபல யூடியூப் சேனல் கொண்டாடிய போது ஜெயம் ரவி மீதான காதலை ஆர்த்தி வெளிப்படுத்திய விதம் பார்க்கவே அவ்வளவு அழகாக இருந்தது. சிலர் இப்படி ஒரு கணவன் கிடைக்க ஆர்த்தி கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என தங்களின் வாழ்த்துக்களையும் கூட தெரிவித்திருந்தனர். அதேபோல் ஜெயம் ரவி வீட்டில் எல்லோருக்கும் நான் செல்லம், பொண்டாட்டி எனக்கு செல்லம் என கூறியது, பெண் குழந்தை மீது தான் ஆசை ரொமான்டிக்காக பேசிய தருணங்கள் பார்க்கும் போதே ரசிக்க வைக்கும் அளவில் இருந்தன. நாலு வருடங்களுக்கு மேல் காதலித்து திருமணமாகி பதினைந்து வருடங்கள் ஒன்றாக வாழ்ந்தும் கூட சில மாதங்களில் ஏற்பட்ட மனக்கசப்பு இவர்களை விவாகரத்து வரை நகர்த்தி வந்தது என்பது பேரதிர்ச்சி. இந்த நிலையில் தான் ஆர்த்தி மீது கோபத்தை வெளிப்படுத்திய ஜெயம் ரவி, பாடகி கெனிஷா கஷ்டப்பட்டு இந்த இடத்திற்கு வந்துள்ளார், அவருடன் என்னை ஒப்பிட்டு பேச வேண்டாம், அவருக்கும் இந்த விவகாரத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அவர் ஒரு ஹீலர், அதன் மூலம் பல உயிர்களை காப்பாற்றி வருகிறார், அவருடன் சேர்ந்து ஹீலிங் சென்டர் துவங்க உள்ளேன் எனவும் கூறியது உண்மையிலேயே ரவிக்கும் கெனிஷாவுக்கும் இடையே ஏதாவது இருக்குமோ என்கின்ற சந்தேகத்தை தூண்டியது. இந்த சம்பவம் ஒரு புறம் இருக்க, தற்பொழுது ஜெயம் ரவி அவருடைய வீட்டிலிருந்து விரட்டப்பட்டதாகவும் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளதாகவும் ஒரு தகவல் தீயாக பரவி வருகிறது. அதாவது ஜெயம் ரவி தன்னுடைய மனைவி மற்றும் மகன்களுடன் நீலாங்கரையில் உள்ள சொகுசு பங்களாவில் வாழ்ந்து வந்த நிலையில் ஜெயம் ரவி வீட்டிலிருந்து வெளியேறி சில மாதங்களாகவே கோவா சகவாசத்தால் இருந்ததால் மனைவி, மகன், அம்மா, அப்பா, அண்ணன் என யாருடனும் தொடர்பில் இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஜெயம் ரவியை தொடர்பு கொண்டால் கூட போன் சுவிட்ச் ஆஃப் என்றே வரும் உள்ளது. இந்த நிலையில் ஜெயம் ரவி சென்னை திரும்பிய நிலையில் தன்னுடைய வீட்டிற்கு சென்றபோது உள்ளே விடாமல் ஆர்த்தி வெளியே அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து இது குறித்து ஜெயம் ரவி சென்னை நீலாங்கரையில் உள்ள காவல் நிலையத்தில் மனைவி ஆர்த்தியின் பெயரில் புகார் அளித்ததாகவும் தன்னுடைய கார் மற்றும் உடைமைகள் அனைத்தையும் ஆர்த்தி பறித்துக் கொண்டார், அவற்றை மீட்டு தருமாறு கூறியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து போலீசார் ஆர்த்தியிடம் பேசிய போது இது அவருடைய வீடு, அவர் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என கூற ஜெயம் ரவி விவாகரத்து கேட்டு நீதிமன்றம் வரை சென்றுள்ளதால் சட்டப்படியாக ஆர்த்தியை அணுகும்படி அட்வைஸ் கொடுத்துள்ளார்களாம். இந்த தகவல் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.